வணக்கம் நண்பர்களே. உப்பிட்டவரை உள்ளளவும் டேஷ். இந்த பழமொழியில் உள்ள விடுபட்ட சொல்லை கண்டுபிடியுங்கள். சரியான பதில் நினை. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. டேஷ் ஊற கல்லும் தேயும். எறும்பு, யானை, மயில். சரியான பதில் எறும்பு. எறும்பு ஊற கல்லும் தேயும். குரங்கின் கை டேஷ். பந்து, பூமாலை, கிண்ணம். சரியான பதில் பூமாலை. குரங்கின் கை பூமாலை. கையிலே டேஷ் வாயிலே தோசை. தட்டு, இட்லி, காசு. சரியான பதில் காசு. கையிலே காசு, வாயிலே தோசை. கண்கெட்ட பின் டேஷ் நமஸ்காரம். குரு, சூரிய, சந்திர. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுட்டு போங்க.